ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, பதை பதைத்து நின்று கொண்டிருக்கிறாய். உன் படபடப்பிற்கு என்ன காரணம் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் எதற்காக இவ்வளவு உனக்கு படபடப்பு? நடக்கக்கூடாத ஒரு காரியம் நடந்துவிட்டது என்பதற்காக அதிலிருந்து நீ என்ன செய்ய முடியும் என்று இவ்வளவு பதபதைக்கிறாய்? முதலில் அதை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டும். அதையெல்லாம் செய்யவில்லை. நடக்கும் வரை அமைதியாக இருந்துவிட்டு நடக்கப் போகிறது என்று முன்பே உனக்கு சிறிது சிறிதாக தெரியும். அதை அப்பொழுது கவனிக்காமல் திடீரென்று இது நடந்து விடாது என்று எதை நினைத்தாயோ அது நடந்துவிட்டது. உன் வாழ்க்கைக்கு எது ஆகாது என்று நினைத்தாயோ, இப்படியெல்லாம் நடக்காது என்று நினைத்தாயோ அது நடந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணமே உன் அலட்சியம். உன்னுடைய அலட்சியமானது இந்த நேரத்தில் இதை செய்துவிட்டது. முதலில் ஏதோ சாதாரணமாக இலைமறை காய்மறையாக தெரியும் பொழுதே அதை நீ சரி செய்திருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இப்பொழுது நீ தவறாக எது நடக்காது என்று நினைத்து அலட்சியமாக நினைத்தாயோ அது நடக்குது. இதை எப்படி மாற்றி அமைத்துவிட முடியும்? நடந்த எந்த விஷயமாவது மாற்றி அமைத்து நீ பார்த்திருக்கிறாயா? நடப்பதற்கு முன்பால் நிறுத்த முடியுமே தவிர நடந்து முடிந்தவைகளை மாற்றி அமைக்க உலகத்தில் எந்த வழியும் கிடையாது. ஏன் இறைவனிடமும் கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலைமையை தான் இறைவன் தருவான். அந்த மனநிலைமையை நீ உருவாக்கி கொள்ள வேண்டுமே தவிர மாற்றி அமைக்க முடியாது. அதனால் நீ எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படி பதை பதைத்து நிற்க வேண்டிய அவசியமும் இல்லை. கைமீறி போன ஒரு செயல், அதை நீ என்ன செய்ய முடியும்? இனி வரும் காலங்களில் இப்படியெல்லாம் நடக்காமல் வேண்டுமானால் நீ பார்த்து கொள்ளலாமே தவிர நீ நன்றாக இருப்பாய் என்று உனக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். அதற்காக நீ நடுங்க வேண்டிய அவசியமே கிடையாது. என்ன நடந்துவிட்டது, என்ன செயல் நடந்துவிட்டது என்று இப்படி நடுங்குகிறாய்? இதிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் என்றுதான் யோசிக்க வேண்டுமே தவிர எப்பவுமே சூழ்நிலைக்கு தகுந்தபோல் முடிவெடுப்பதுதான் நல்ல முடிவாக அமையும். மாறாக எடுத்தால் சரியான விதமாக எதுவுமே அமைந்து விடாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சூழ்நிலைக்குள் நீ இருக்கிறாய் என்றால் அந்த சூழ்நிலையிலிருந்து எப்படி நம்மை காத்து கொள்ளலாம், அடுத்தவர்களுக்கும் எந்த பாதிப்பும் வராமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்துப்பார். அதன் விதமாக உனக்கு முடிவு நல்ல விதமாக கிடைக்கும். அதை விட்டுவிட்டு மாறாக நீ சிந்தித்து விட்டால் நிச்சயமாக எந்த முடிவும் உனக்கு நல்ல முடிவாக அமைந்து விடாது. அதனால் நீ நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் என்ன சூழ்நிலையில் இருக்கிறாய், என்ன செயல்களுக்குள் இருக்கிறாய், எப்படியெல்லாம் நம்மை சுற்றி உள்ளவர்கள் இருக்கிறார்கள், நம்மை பாதுகாப்பார்களா, பாதுகாக்க மாட்டார்களா, அல்லது நாமே நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டுமா, நமக்கு இப்பொழுது இருக்கும் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து நம்மை எப்படி பாதுகாத்து கொள்வோம், யாரிடமாவது உதவி கேட்டால் அவர்கள் செய்வார்களா, அல்லது அந்த உதவியை நாமே செய்து கொள்ள வேண்டுமா, இப்படி நீ பலவிதமாக யோசித்தாலே முடிவு கிடைத்துவிடும்.
அதை விட்டுவிட்டு பதச்சு நிற்பதால் எந்த முடிவும் கிடைத்து விடாது. ஒரு இடத்தில் அமைதியாக அமரு, சிந்தி, அதில் நல்ல முடிவு நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அப்படி இருந்தும் நீ தவறான முடிவை எடுத்துவிட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்றாக சிந்தித்து நன்றாக முடிவெடு. மற்றவரிடம் கேட்கிறோம் என்று தவறான முடிவை எடுத்து விடாதே. ஆளுக்கு ஒரு முடிவை சொல்லுவார்கள். முதலில் அனைவரிடமும் பகிர்வதை விட்டுவிடு. நீ உன்னுடைய பிரச்சனைகளை நீ முடிவுக்கு கொண்டு வா. உன்னை நீ புரிந்து கொள்வதை விட வேறு யாரும் புரிந்து உனக்கு முடிவு தர முடியாது. அதனால் நீ என்ன வைத்திருக்கிறாய், உன்னிடம் என்ன பொருளாதாரம் இருக்கிறது, உன்னால் இதை தகுந்த முறையில் முடிவு எடுக்க முடியுமா என்றெல்லாம் சிந்தித்து நீ செயல்படு. இப்படி செய்தால் இது இப்படி ஆகும், அது அப்படியானால் இது இப்படி முடியும் என்றெல்லாம் யோசி. பிறகு உனக்கு நல்ல முடிவாகவே கிடைக்கும். தலைக்கு தலை முடிவெடுத்து அதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் போனாலும் பகைதான். அதனால் நீ செய்யும் எந்த முடிவையும் யாரிடமும் சொல்லாமல் முதலில் முடிவெடுத்துக்கொள். பிறகு பார், உன் வாழ்க்கை அருமையாக அமையும். இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை மாறாது. இதற்காக நீ பரிதவித்து நிற்காதே. எந்த நிலையும் உன்னை, எந்த கெடுதலான நிலையும் உனக்கு வந்து விடாது. எந்த கெடுதலும் உன்னை அண்டாது. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நடந்ததனால் ஏதாவது தலைவிதி மாறிவிடுமா என்றெல்லாம் நினைக்காதே. அப்படியெல்லாம் மாறாது. உனக்கு நல்ல நாள்தான். ஏதோ உனக்கு ஒரு விஷயம் நடந்து விட்டது என்பதற்காக அதிலிருந்து மீளவே முடியாது என்ற முடிவுக்கே வந்துவிடாதே. உன்னுடைய முடிவானது உன்னையே கீழே தள்ளிவிடும். அதை முடிவில் புரிந்து கொள். ஏனென்றால் எந்த முடிவும் நீ எடுப்பதில்தான் இருக்கிறது. நாம் இதிலிருந்து மீள மாட்டோம் என்று தவறான முடிவு எடுத்தால் நீ மீள மாட்டாய். இதிலிருந்து மீண்டு விடுவோம், இதை இப்படி செய்தால் இதிலிருந்து தப்பித்து விடலாம் என்ற முடிவு எடுத்தால் அதிலிருந்து நிச்சயமாக உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்கள் அனைத்தையும் இந்த வாராகி தருவேன். உனக்கான பாதுகாப்பையும் தருவேன். உனக்கான நல்ல யோசனையையும் நான் தருவேன். நீ நல்ல முறையில் இருப்பாய் என்பதனை நான் உறுதியளித்து வாக்கு தருகிறேன். நீ கவலைப்படாமல் ஒரு முடிவெடுத்து உன்னுடைய செயலானது நல்ல முறையில் இருக்க, உன் யோசனையானது மிகவும் தைரியமானதாக இருக்க, எந்த முடிவை எடுத்தாலும் உறுதியான முடிவாக எடு. குழப்பமான முடிவை எடுக்காதே. அது நல்ல தீர்வை கொடுக்காது. உனக்கு தீர்வு வேண்டும் என்று நீ நினைத்தால் அது நல்ல முடிவாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு குழப்பி முடிவெடுத்து இப்போ கேட்பவர்களிடம் ஆமாம் என்பது இல்லை என்பது இப்படி இரண்டு கெட்டான் முடிவு ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்காது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்று நீ நினைத்தால் அருமையான முடிவாக உனக்கு வாராகி தருவேன். அதை முடிவெடுத்து விட்டு நல்ல முறையில் வாழும் நேரம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். அதிலிருந்து எந்த மாற்றமும் இல்லை. ஏதோ குழப்பம் வந்துவிட்டது, இப்படியே முடிந்துவிடும் போல, இப்படியே ஆகிவிடும் போல, இப்படியே சூழ்நிலைகள் இருந்துவிடும் போல என்றெல்லாம் உன்னை நீயே பெரிதாக ஆக்கி கொள்ளாதே.
நம்மளுக்குள் இருக்கும் வரை நம்மை விட்டு எதுவும் நகர்ந்து விடாது. அது துன்பமாக இருந்தாலும் சரி, இன்பமாக இருந்தாலும் சரி, அதை அடக்கும் சக்தி நமக்கு இறைவன் தந்திருக்கிறான். பிறகு மறதி என்ற ஒன்றையும் தந்திருக்கிறான். நடந்தவைகளை மறப்பதும் நல்லதுதான். அதற்காக நல்ல விஷயங்களை மறந்து விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் இப்படியெல்லாம் பலவிதமாக யோசித்து நல்ல முடிவை எடு. பரிதவித்து தவித்து கொண்டு நிற்காதே. உனக்கு வாழ்க்கை நல்ல முறையில் அமைத்து தருவேன் இந்த வாராகி. தேவையில்லாத குழப்பத்திற்குள் சென்று எதை எதையோ யோசித்து தவறான முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. வாழ்க்கை சிதைந்து விட்டது என்றால் இப்பொழுது நீ படும் துன்பத்தை விட அது மிகவும் மோசமானதாக இருக்கும். அந்த சூழ்நிலையை நீயே உருவாக்கி கொள்ளாதே. அமைதியாக இரு. இப்பொழுது நடந்த தவறோடு முடித்துக்கொள். இந்த ஒரு செயலோடு முடித்துக்கொள். இதை மீண்டும் ஏதாவது ஒரு குழப்பத்திற்குள் கொண்டு போய் பெரிதாக ஆக்கிவிடாதே. எப்பொழுதும் முடிவுதான் நல்ல வாழ்க்கையாக இருக்கும். சந்தோஷம் மட்டும்தான் தொடர வேண்டும். கவலைகள் தொடரக்கூடாது. அதை முதலில் புரிந்து கொள். என்றுமே கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி வை. குழப்பத்திற்கு முற்றுப்புள்ளி வை. தேவையில்லாமல் வந்த வம்புக்கு முற்றுப்புள்ளி வை. வம்புகளே வேண்டாம், குழப்பமே வேண்டாம். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் என்றால் நான் சொன்ன விதத்தில் நீ எதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமோ அதற்கெல்லாம் வைத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்துவிடு. பின் தொடர்ந்தால் கூட, அந்த துன்பங்கள் உன்னை தொடர்ந்தால் கூட நீ தொடராதே. அதை விட்டுவிட்டு இறைவனிடம் செலுத்திவிடு. மிகவும் நல்ல நாளாக அமைந்து உனக்கு நல்ல நேரமே அமையும். உனக்கு நல்ல காலமாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. உனக்கு நல்ல நேரம் வரும். சந்தோஷமாக இரு. இந்த வாராகி அனைத்திலிருந்தும் உன்னை காப்பாற்றி நல்ல வழி நடத்துவேன். தைரியமாக இரு. உனக்கு இந்த வாராகி இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. நான் துணை இருக்கிறேன். கவலைப்படாதே. ஜெய் வாராகி.